இருக்கீங்களாம்மா? இன்னைக்கு ஒரு அம்மா பாட்டு சொல்லி தர போறேன். எல்லாரும் படிக்கலாமா? தள்ளி நின்னுங்க. பெற்றெடுப்பவள் அம்மா, பேச வைப்பவள் அம்மா, தொட்டில் கட்டி தாளாட்டி தூங்க வைப்பவள் அம்மா, பொட்டு வைப்பவள் அம்மா, பூ வைப்பவள் அம்மா, பள்ளிக்கூடம் போகும்போது பார்த்து நிற்பவள் அம்மா, பெற்றெடுப்பவள் அம்மா, பேச வைப்பவள் அம்மா, தொட்டில் கட்டி தாளாட்டி தூங்க வைப்பவள் அம்மா. பிடிச்சிருக்கா எல்லாருக்கும் இந்த பாட்டு? இந்த பாட்டு நல்லா இருக்குதா? நம்ம எல்லாருக்கும் முக்கியம் யாருதான்? அம்மா தான். அம்மாவை எல்லாருக்கும் பிடிக்கும்ல? Very good.